பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய திரியேக தேவனின் நாமத்திலே pannaivilai திருச்சபையின் பிள்ளைகளை, பங்களா திருச்சபையின் பிள்ளைகளை, pannaivilai புது திருச்சபையின் பிள்ளைகளை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கிருபை பெற்ற தேவனுடைய ஜனமே, உங்களை கர்த்தர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. pannaivilai ஒரு பரந்த பூமி. இந்த பூமியிலே வந்து முதல் முதல் கால் வைத்த ரேனியஸ் ஐயர் அவர்கள் இப்பரந்த பூமியை ஏறிட்டு பார்த்து இப்பூமியிலே மிஷினரிகளை தங்க வைத்து ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏவப்பட்டார். அது நிமித்தமாக கண் Tucker ஐயர்களை முதலாவது இந்த இடத்திற்கு அனுப்பினார். அவருடைய தொடர்ந்து கண் வாக்கர் ஐயர்களையும் ஏமி கார்மிக்கல் அம்மையாரையும் இந்த பூமிக்கு அனுப்பி தந்தார். அவர் தன்னுடைய ஊழியத்தை ஆரம்பிக்க கர்த்தர் சித்தம் பண்ணார். pannaivilai பங்களா என்று சொல்லி இன்றைக்கு அழைக்கப்படுகிற அந்த பூமி பரந்த பூமி. அவ்விடத்தை மிஷனரிமார்கள் தங்களுடைய ஊழியத்தின் இடமாக டக்கர் ஐயரோடும் வாக்கர் ஐயரோடும் ஏமி ஏமி கார்மிக்கல் அவர்களும் தெரிந்து கொண்டு தன்னுடைய பங்களாவை கட்ட ஆரம்பித்தார். இந்த அவர்கள் கட்டி எழுப்பிய பங்களா தான் நம்முடைய மேல்நிலை பள்ளியாக செயல்பட்டு வருகிறது. குருமனையும் அங்கேதான் நீண்ட நாட்களாக குருவானவர்கள் தங்கி பணி செய்யும் இடமாக இருந்தது. ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், அவர் கட்டி எழுப்பிய அந்த பங்களாக்களை கொண்டுதான் pannaivilai பங்களா என்ற திருச்சபை உருவாயிற்று. pannaivilai பங்களா மிஷனரிகளை கொண்டு கட்டி எழுப்பப்பட்ட அந்த கட்டிடங்களின் மூலமான பெயரை தட்டி தரித்துக் கொண்டது. pannaivilai பூமி பண்ணைவிலைதான் இப்பொழுது பரு ஊழிய ஸ்தலமாக காணப்பட்டிருந்தது. மிஷனரிகள் தேர்ந்தெடுத்த இடம் pannaivilai தான். அப்பொழுது அருகாமையில் இருக்கிற இன்று pannaivilai புதூர் என்று சொல்லி அழைக்கப்படுகிற அந்த கிராமம் pannaivilai கீழூர் என்றே அழைக்கப்பட்டது. pannaivilai கீழூர் என்று அழைக்கப்பட்டது. காலப்போக்கிலே அங்கேயும் தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள் எழுப்பினார்கள். ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டது. அப்பொழுது அதை உற்று பார்க்கிற பிள்ளைகள் இது ஒரு புதிய ஊர் என்று சொல்லி சொன்னார். புதிய ஊராக காட்சி அளித்த அந்த இடம்தான் இன்று pannaivilai புதூர் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. pannaivilai திருச்சபையின் பிள்ளைகள் தன்னுடைய நூறாவது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாட இருக்கிறார். அருகாமையில் இருக்கிற pannaivilai கீழூர் என்று pannaivilai புதூர் என்று சொல்லி ஆம் என்று பெயர் பெற்றிருக்கிற pannaivilai புதூர் திருச்சபை தன்னுடைய ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் ஒளி ஒளியை நிறைவு பெற்றிருக்கிறார். இது கர்த்தர் பாராட்டின கிருபை. தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்று பொழுது நிச்சயம் செய்திருக்காரு சொல்லணுமாக. தாழ்மையில் இருந்த நம்மை கர்த்தர் எத்தனையோ பல மைல்களுக்கு அப்பால் இருந்த தேவனுடைய தாசர்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்து அவர்களை கொண்டு இந்த பூமி இன்றைக்கு பரிசுத்த பூமி, pannaivilai பரிசுத்த பூமி என்று சொல்லி பேரெடுக்கத்தக்கதான ஊழியத்தை கர்த்தர் நிறைவேற்றி முடித்தார். நான் ஜீவனுள்ள தேவன் என்பதற்கு நீங்களே சாட்சிகள் என்று சொல்லி தேவன் என்று சாட்சிகளாக நம்மை தெரிந்து கொண்டு ஏற்படுத்தியிருக்கிறார். நாம் சாட்சிகளா, சாட்சி வாழ்க்கை வாழ்கிறோமா என்று சொல்லி நம்மை ஆராய்ந்து பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, சிறுமந்தையை பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்று சொல்லுகிற வசனத்தின்படி தேவன் பெரிய காரியங்களை நம்முடைய மத்தியிலே செய்திருக்கிறார். ஏழ்மை நிலையில் இருந்த நம்மை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். உன் கைப்பிரயாசத்தை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லக்கூடிய அவருடைய வாக்கின்படி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் தான் இந்த நாட்களிலே நம்மை இந்த மேன்மையான நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறது. நம்முடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை ஆசரிக்கப் போகிற அருமை pannaivilai திருச்சபையின் பிள்ளைகளே, கர்த்தருக்குள் நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படியாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி மகிழ்ச்சியை நிறைவாய் பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தருடைய ஜனமாய் கர்த்தர் ஜீவனுடைய தேவனுக்கு சாட்சியாய் நீங்கள் வாழ்ந்து அவருடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவதே தேவன் உங்களில் எதிர்பார்க்கிற காரியம் என்பதை மறந்து போக வேண்டாம். தேவனுடைய ஜனமாய் நீங்கள் கர்த்தருக்குள் கலிகூர்ந்து மகிழ தேவன் உங்களுக்கு நீடித்த தீர்க்க ஆயுளை தருவாராக. கையை பிரயாசங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சந்ததிகளை ஆசீர்வதிப்பாராக. சந்ததி சந்ததியாய் இந்த இடத்துல நீங்கள் வளர்ந்து பெருகி ஆண்டவர் நாமத்துக்கு மகிமையான சாட்சிகளாக விளங்க தேவன் கிருபை பாராட்டுவாராக என்று சொல்லி உங்களை அன்போடு கூட அன்போடு கூட வாழ்த்துகிறேன். தேவ கிருபையும் சமாதானம் pannaivilai திருச்சபையின் பிள்ளைகளை, பங்களா திருச்சபையின் பிள்ளைகளை, pannaivilai புது திருச்சபையின் பிள்ளைகளை நிறைவாக்கி கர்த்தர் ஆசீர்வதித்து வழிநடத்துவார்.
அப்படியே எங்க திருச்சபை மக்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் பண்ணிருங்க ஐயா.
ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவனை துதிக்கிறோம் ஐயா, துதிக்கிறோம் ஐயா. தாழ்விகளை நினைத்தவரை துதிக்கிறோம் ஐயா. அறிவியலர்களாய் யா பேதமைகளாய் காணப்பட்ட முன்னோர்களை நீ நினைத்து அவள் மேலிருந்த அன்பினாலே நீ மண்ணுக்கு அழைத்து வந்த லேடியஸ் ஐயர்களுக்காக, Tucker ஐயர்களுக்காக, Walker ஐயர்களுக்காக, ஐயா ஏமி கார்மிக்கு ரம்யாருக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அவர்களுடைய கிராமத்திலே சுற்றி திரிந்து கிறிஸ்துவ சுவிசேஷத்தை கூறி அறிவித்தது நிமித்தமாக தேவனே, அந்த காலத்தில் இருந்த எங்களுடைய முன்னோர்களை ஆச்சரியமான ஒளியிடத்துக்கு வரவழைத்து உம்முடைய ஜனமாக நீ தெரிந்து கொண்டு அவருடைய சாட்சிகளாய் ஏற்படுத்தினீரே. ஸ்தோத்திரமையா, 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 ஸ்தோத்திரம்.
Thank you.
அவள் சாட்சிகளாய் வாழ கற்றுக்கிறபடி, அவள் சாட்சியாய் வாழ கற்றுக்கிறபடிப்பா. எஸ்மாய் நாட்களே எங்களுடைய இளம் சந்ததியினருக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. இளம் சந்ததியினர் ஆதியில் கொண்ட அன்பை விட்டு விட்டவர்களாக காணப்படுகிற நிலைமை மாறிப்போகணும் அப்பா. இளம் சந்ததியினர், இந்த தலைமுறை தலைமுறையினர் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடு இடைப்பட்டு ஜீவிக்க, கர்த்தருடைய சத்தத்திற்கு எங்கள் பிள்ளைகள் கீழ்ப்படிந்து ஜீவிக்க நீர் கிருபையளிப்பா, கிருபையளிப்பா, கிருபையளிப்பா என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அருமை பெற்றோரை பிள்ளைகளுக்கு ஒரு மாதிரியாக வைத்து அப்பா, பெற்றோடு மட்டும் பிள்ளைகள் நற்காரியங்களை கற்று ஐயா அறிவியலை தேர, கிருபையிலை தேர, கர்த்தருடைய பயத்திலே வளர கர்த்தர் உதவி செய்யும். நாட்களிலே எங்கள் இளம் சந்ததியிடத்தில் காணப்படுகிற நிர்விசாரங்கள் நீங்கி போக அப்பா, பிள்ளைகள் தெய்வ பயத்தோடு கர்த்தரை சேவிக்க ஆராதிக்க மகிமைப்படுத்தி நிற்கிற ஒரு நடத்தும். அப்படி வாக்கின்படியே உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று சொல்ல ஒரு வார்த்தையின்படி ஆண்டவரே தேவனே, என் பிள்ளைகளை இந்த நாட்களில் வைத்திருக்கிற மேன்மையான நிலைமைக்காக ஸ்தோத்திரம். மேன்மையான நிலைமையிலே எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரே இன்னும் கர்த்தருக்கு மகிமையான சாட்சிகளாக ஜீவனம் பண்ணி பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதா எங்களுடைய பிள்ளைகளை சரீர நன்மைகளினால் ஆவிக்குரிய கிருபைகளினால் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாய் உம்முடைய சமுத்திர பாரத்தோடு ஜெபிக்கிறேன். தேவனுடைய பிரமாண நன்மை கிருபையும் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பிள்ளைகளை தொடர் தொடர்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மையினால் கிருபையினால் உன்னை முடிசூட்டுவேன் என்று சொன்ன தேவன், வாய் நன்மையினால் நிரப்புவேன் என்று சொன்ன தேவன், என்னுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் சிறுவர்களையும் வாலிபர்களையும் என்னுடைய தாய்மாரை தகப்பன்மாரை முதியோரை உம்முடைய பரிபூரணமான நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டி வழி நடத்தி ஆசீர்வதி. உம்முடைய திவ்ய பராமரிப்புக்கும் பாதுகாவலுக்கும் பிள்ளைகளை ஒப்படைக்கிறேன். உம்முடைய அன்பின் சற்றி மறைவில் என்று பிள்ளைகளை பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து நிமித்தமே வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஐயா, உங்களுக்கு ரொம்ப நன்றி. மட்டும் உங்களுடைய அனுபவங்களையும் நம்முடைய pannaivilai சபையாருக்கு சொன்ன வாழ்த்துக்களுக்காக உங்களுக்கு மிகுந்த நன்றி. கர்த்தர் நம்ம அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அருமையான இந்த சாட்சி கொடுக்கும்படியாய், சாட்சி மாத்திரமல்ல, நம்முடைய திருச்சபையின் ஒரு வாழ்த்து செய்திகளையும் கொடுத்து இம்மட்டும் நம்மோடு அவருடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள ஐயாவுக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய குடும்பத்தாருக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.